வணக்கம் kumbakonam நண்பர்களே. இன்றைக்கி kumbakonamத்தில் பார்த்தீங்கன்னா அட்டகாசமான ஏரியா மகாமக குளம்ங்க. இந்த kumbakonamத்தில் ரொம்ப மெயினான ஏரியா மகாமக குளம். அந்த மகாமக குளமும் பின்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வாடகைக்கு வந்திருக்கு. அந்த குளத்துக்கு பக்கத்தில் பின்புறம் ஒரு வீடு வாடகைக்கு வந்திருக்குங்க. மாடியில் 2 போர்ஷனாக இருக்கும். அதாவது ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனு, ஒரு பெட்ரூம் தனியாக இருக்கும். ஒரு ஃபேமிலியோ பேச்சுலரோ யாராக இருந்தாலும் ஓகேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு ஆஃபீஸ் பர்பஸ்க்கு நீங்கள் வீடு பார்த்தா கூட இந்த வீடு வந்து கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஒரு ஆஃபீஸ் கேட்டகரி நீங்கள் போட்டுக்கலாம். மகாமக குளத்துக்கு பக்கத்துலேயே கீழே வந்து outside car parking, two wheeler parking, auditor ஆஃபீஸுக்கு எல்லாம் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2 பெட்ரூம் ஹால் கிச்சன், நல்ல ஸ்பேசியஸான இடம். kumbakonamத்தில் ரொம்ப மெயினான ஏரியா மகாமக குளம். அந்த மகாமகம் குளத்துக்கும் பேக் சைடில் உள்ள இந்த வீடு தான் வாடகைக்கு வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ஃப்ளோருங்க. நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால் ஏரியா, ஸ்மால் ஹால். வாங்க உள்ளே போய் பார்த்துருவோம். இந்த ஹால் வந்து நல்லா ஸ்பேசியஸாக ஒரே ஒரு ஃபேமிலி இல்லை ஒரு பேச்சுலர்ஸ், ஆஃபீஸர், ஒர்க்கர்ஸ் இருக்கிறதுக்கு அட்டகாசமான ஏரியா. இந்த ஃப்ரண்ட் ஏரியா வந்து ஒரு ஹால். இந்த ஹாலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ரூமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு ஹால் ஏரியா. அது இல்லாமல் நேராக உள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிச்சன், ஒரு ஸ்பேசியஸான ஒரு கிச்சன் வந்துடும். ஆமாம், ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு ஸ்பேசியஸான ஒரு கிச்சன், ஸ்மால் கிச்சன். இதில் வந்து ஸ்லாப் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. எக்ஸாஸ்ட் பாயிண்ட் இருக்குது, வாஷிங் மிஷின் பாயிண்ட் இருக்குது. மேலே வந்து குடோன் பர்பஸ் ஜாமான் வச்சுக்கலாம். அது எக்ஸாஸ் வந்து ஃபேன் வந்துடுது. உங்களுக்கு தண்ணி குடிக்கிற தண்ணி போர் வாட்டர் பக்கா கிளியர் வாட்டருங்க. தண்ணி வந்து கிளியர் வாட்டர் நான் குடித்து பார்த்தேன், தண்ணி நல்லாயிருக்கு. Floor tiles and wall tiles kitchen ஏரியாவில் க்ளீனாக இருக்குது. ஹாலுக்கு அப்புறம் ஒரு கிச்சன், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பேசியஸாக கரெக்டாக ஒரு டபுள் காட் போடுற மாதிரி ஒரு பெட்ரூம் இருக்கும். உங்களுக்கு வந்து இதில் மேலே ஸ்லாப் ஒர்க்லாம் பண்ணியிருக்காங்க. செல்ஃபெல்லாம் இருக்குது, ஸ்லாப் இருக்குது, செல்ஃப் இருக்குது. UPS point also available. UPS point இருக்குது. உங்கள்கிட்ட யூபிஎஸ் பேட்ரி இருந்தால் கூட வச்சுக்கலாம். ஒரு ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும். இன்னொரு பெட்ரூம் பக்கத்தில் இருக்குங்க. அடுத்து தனியாக ஒரு பெட்ரூம் இருக்குது. ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரு 4 பேர் சேர்ந்து ஷேரிங்கில் ரூம் எடுக்கிற மாரினாலும் இதை பயன்படுத்திக்கலாம். Hand wash, washing machine point, toilet வந்து பார்த்திங்கன்னா floor tiles and wall tiles neat and கிளியராக வெஸ்டர்ன் டாய்லெட்டு பக்காவாக இருக்குங்க. காமனாக கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் ஒரு டாய்லெட் இருக்கும். அந்த பெட்ரூம்லேயும் ஒரு டாய்லெட் வந்துடுது அட்டாச்சு. மொத்தம் 2 பெட்ரூம். இப்போ நீங்கள் ஒரு பெட்ரூம் பார்த்துருக்கீங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனு, ஹாலு, கிச்சனு, ஒரு பெட்ரூம் வந்துடுது. பக்கத்து ஏரியாவில் வந்து அதேமாரி ஒரு ரூம் மட்டும் இருக்குங்க. ஒரு ரூம்னா ரூமு அதில் அட்டாச்சு வந்து வெஸ்டர்னில் வந்துடுது. kumbakonamத்தில் ரொம்ப மெயினான ஏரியா மகாமக குளம். மகாமக குளத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் ஆஃபீஸ் பர்பஸ் பார்க்குறதுனாலும் இந்த வீடை சூஸ் பண்ணிக்கலாம். மகாமக குளம் பக்கங்கிறதுனால மெயின் ஏரியா இது. ஆடிட்டிங் ஆஃபீஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாச்சும் ஒரு சாஃப்ட்வேர் கிரியேஷன் ஆஃபீஸாகவும் பயன்படுத்துகிறதுனாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா 2 ரூம் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ஃபேமிலியாக இருக்கிற மாரியும் பண்ணிக்கலாம். பக்கத்தில் ஆஃபீஸ் கேட்டகரி நம்ம போகிறதுனாலும் போட்டுக்கலாம். இந்த ஏரியாவில் தான் நான் சொன்ன மாரி ஒரு பெட்ரூம் ஹால் கிச்சனு. வாங்க இந்த ரூமையும் பார்த்துருவோம்.
இந்த ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேசஸான ஒரு பெட்டு, டபுள் கட் போட்டு பெட்டு போகிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. செல்ஃபெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். மேலே ஏசி பாயிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. அதில் இது பார்த்தீங்கன்னா இதில் ஒரு அட்டாச்சு வந்துடுதுங்க. ஆமாம், அட்டாச்சு டாய்லெட் வந்துடுது. அட்டாச் டாய்லெட்டில் floor tiles and wall tiles neat and கிளியராக இருக்குது. இதில் ஒரு வெஸ்டர்ன், மொத்தம் 2 வெஸ்டர்ன் டாய்லெட்டும் 2 ரூம் சேர்ந்த இது மாரி இருக்குங்க. இது வந்து வாடகை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10,000 ரூபா வாடகையும் 60,000 ரூபா அட்வான்ஸும் சொல்கிறாங்க. ஃபேஸிங் வந்து நார்த்து ஃபேஸிங்கு. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா மகாமக குளம். அந்த மகாமக குளத்துக்கும் பேக் சைடில் இருக்குங்க. அருமையான ஸ்பேஸு. நம்ம எந்த ஒரு வீடு பார்த்தாலும் மாடி ஏரியாவை பார்த்துருவோம். இந்த வீட்டு மாடி எப்படி இருக்குங்கிறத பார்த்துருவோம். மாடி வந்து பார்த்திங்கன்னா full and full neat and கிளியராக இருக்குது. உங்களுக்கு மாடியில் துணி காய போட, வத்த காய போடுறதுக்கெல்லாம் பயனாக இருக்கும். லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா 2 வாட்டர் டேங்க் வச்சுருக்காங்க. ஒன்று வந்து முனிசிபாலிட்டி வாட்டர் மேலே ஏற்றுறாங்க. ட்ரிங்கிங் வாட்டரும் வந்துடுது. வாட்ரு கிளியர் வாட்டர் பக்காவாக இருக்குது. போர் தண்ணி, குடிக்கிற தண்ணிங்க, நல்ல அருமையான தண்ணி. குளத்துக்கு பக்கத்தில், மகாமக குளத்துக்கும் பக்கத்துலேயே இருக்குது இந்த வீடு. வெறும் 60,000 ரூபா தான் அட்வான்ஸு, 10,000 ரூபா வாடகை. நார்த்து ஃபேஸிங்கில் இருக்குது. உங்களுக்கு சிட்டிக்குள்ளேங்கும் போது இந்த வாடகைக்கு அருமையான ஒரு வீடுங்க இது. உங்களுக்கு வேணும்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. கீழே இந்த ஏரியா தான் two wheeler parking. Two wheeler parking வந்து நல்லா சூப்பராக ஷெட்டு போட்டிருக்காங்க. மாடியிலேருந்து வந்தோடனே இந்த என்ட்ரன்ஸில் டூ வீலர் பார்க்கிங் பண்ணிக்கலாம். ரோடும் நல்லா டீசெண்டாக இருக்குங்க. கார் நிப்பாட்டிக்கலாம். ஒரு 3 கார் 4 கார் நிப்பாட்டுற அளவுக்கு நல்ல ஸ்பேஸான ரோடு இருக்குங்க. மகாமக குளத்துக்கும் அப்படியே பேக் சைடில் இருக்குங்க. யாருக்கு வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. நன்றி.
மறக்காம சக்சஸ் கார்த்திக் சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைலில் சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவு தூரம் உங்களுக்கு வேற
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்கப்போவது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா சக்ஸஸ் கார்த்திக் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends, எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே, எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா?
ஓகே,
நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷில் ஏதாவது சொல்லி ட்ரை பண்ணுறேன்.
ஆ
You have to support this program and channel, அது this very like. Ah ah.
ah Ah.